ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, இப்போ சமீபத்தில் டெல்லியில் நடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறமா வந்து பிஜேபி வந்து மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கு. யாரும் எதிர்பார்க்காத, அதுவும் அதிகமான சீட்டுகளில் வெற்றி பெற்றிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு வெற்றி பெற்றிருக்காங்கன்னா அப்போ தோல்வி ஏன் வந்துச்சு? தோல்வியே வந்திருக்க கூடாது. பிஜேபி தானே ஆட்சியில் இருந்திருக்கணும். இருபத்தி ஏழு வருஷமாக ஆட்சி இல்லாமல் இருந்தது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கணும் நீங்கள். இப்போ இப்போ தானே ஆட்சியில் வந்திருக்கோம்.
ஆமாம், இல்லை.
அப்போ இருபத்தேழு வருஷமாக இல்லைல்ல, ஏன் இல்லை? ஏன் இல்லை? அதுக்கு முன்னாடி இருந்தோம்ல. அப்போ இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபி இருந்தில்ல, அப்புறமா இல்லைல்ல, ஏன் இல்லை? அது வந்து அந்த ஒரு காங்கிரஸ் ஒரு பத்து வருஷம், அப்போ கடைசி பத்து வருஷம்
ஆம் ஆத்மி, கெஜ்ரிவால் கெஜ்ரிவால்
கெஜ்ரிவால் கெஜ்ரிவால் இந்த கெஜ்ரிவால் ஒரு பெரிய ஃப்ராடு. ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ரெண்டும் ஒன்று தான். இப்போது ஆமா, காங்கிரஸுக்கு எதிராக பிஜேபி இருந்தது, பிஜேபி ஆட்சியில் இருந்தது. அது காங்கிரஸ் வரும் அல்லது பிஜேபி வரும், அப்படி அப்படி இருந்தது. இந்த பிஜேபியை தோக்கடித்து காங்கிரஸ் வர்றதுக்கு பதிலாக கெஜ்ரிவால் கட்சி ஆட்சிக்கு வந்துடுச்சு. காங்கிரஸுக்கு ஓட்டு ஜீரோ ஆச்சு, கெஜ்ரிவாலுக்கு ஓட்டு உயர்ந்துடுச்சு, அவங்க ஆட்சி அமைச்சிட்டாங்க. காங்கிரஸ்காரன்லாம் ஆம் ஆத்மி பக்கம் போய் ஆட்சி அமைச்சிட்டான், பிஜேபி தோக்கடிச்சிட்டான். ஏன்னா காங்கிரஸுங்கிற பேர் கெட்டு போச்சு டெல்லியில். அதனால் இனிமேல் காங்கிரஸுங்கிற பேரை வச்சுக்கிட்டு பேனரை பிடிச்சிக்கிட்டு போனால் நமக்கு ஓட்டு வராது. அதனால் பேனரை தூக்கி போட்டு ஆம் ஆத்மிங்கிற பேனரை காங்கிரஸ்காரன் பிடிச்சிக்கிட்டான். பிடிச்சிக்கிட்டு தான் அவன் ஆம் ஆத்மி ஜெயிச்சிச்சு அப்படின்னு சொன்னான். அதுவும் ஒரு காங்கிரஸ் தான். ஆமாம், கெஜ்ரிவால் வந்து நம்ம கருணாநிதி மாதிரி, நம்ம ஸ்டாலின் மாதிரி, என்ன பொய் பேசுறது, ஃப்ராடு ஃப்ராடு அயோக்கியத்தனம், பொய் பேசுறது கெஜ்ரிவால்.
பொய் புரட்டு. ஆமாம்,
ஆமாம், என்ன சொன்னார்? நான் வந்து ஊழலுக்கு எதிரானவன் அப்படின்னாரு. ஊழல் வழக்கு அவர் மேலே வந்துடுச்சு. என்ன சொன்னார்? நான் வந்து காந்தியவாதி அப்படின்னாரு. மது வியாபாரத்தை அதிகப்படுத்தி அதில் சம்பாதிக்கிறது அங்கேயே ஊழல். நூறு கோடிங்கிறது ரெக்கார்டில் பல ஆயிரம் கோடி பண்ணியிருக்காங்க.
இந்த சந்திரசேகர் ராவ் பொண்ணோட அந்த கம்பெனியில்.
அது ஆமாம், ஆமாம். அதுபோல் பயங்கர காலிஸ்தான் பயங்கரவாதிங்க எல்லாரையும் ஊக்கப்படுத்துறது, பயங்கரவாதியை ஊக்கப்படுத்துறது, அதாவது இந்தியாவுக்கு எதிரான வேலைகள்லாம் செய்கிறது. ரொம்ப அதிநவீன மோசடி பேர்வழி தான் அந்த கெஜ்ரிவால். ஆனால் நல்லவன் மாதிரி வேஷம். அப்போ நல்லவன் மாதிரி வேஷம் போட்டார். அந்த வேஷம் போட்டால் அந்த வேஷம் உடனே அடுத்த தேர்தலில் கலையணும்ல. வேஷம் கலைகிறதுக்கு பத்து வருஷம் ஆகிருக்கு.
இங்கே தமிழ்நாட்டில் வேஷம் போட்டுட்டு கிடக்குது பாருங்க திமுக.
ஆமாம்.
இந்த வேஷம் கலைகிறதுக்கு ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆகுதே திராவிட வேஷம்.
ஆனால் மக்கள் திருந்திட்டாங்க.
இந்த திராவிட வேஷம் கலைகிறதுக்கு ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆகுதே, இன்னும் அது நாசம் ஆகலையே, திராவிட வேஷம் கலையே இல்லையே இன்னும். ஆம் ஆத்மி வேஷம் பத்து வருஷம் அந்த வேஷம் வேலை செஞ்சுருக்கு. ஏன்னா பொய்க்கு தான் மக்களுடைய நம்பிக்கை வேகமாக வரும். உண்மையை அவ்வளோ வேகமாக நம்ப மாட்டாங்க மக்கள், பொய்யை தான் முதல்ல நம்புவாங்க. அப்படி அதே போல் திமுக சொல்லக்கூடிய பொய்யை நம்பி தானே ஓட்டு போடுறாங்க. பொய்யை நம்பி தானே ஓட்டு. ஈரோடு கிழக்கில் எதுக்கு ஓட்டு போடணும்? போடாமல் இருந்திருக்கலாம்ல. பணம் கொடுக்குறான், ஆனால் பொய்க்கு எதுக்கு ஓட்டு போடுறாங்க? போடுறாங்கல்ல, தொடர்ந்து போடுறாங்கல்ல. அதே போல் ஆம் ஆத்மியும் போடுறாங்க. அந்த பொய் பத்து வருஷத்தில் கலைஞ்சிடுச்சு. இப்போ ஒரு பத்து வருஷத்தில் அந்த பொய்யை உடைச்சாச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் ஐம்பது வருஷம் தாண்டி போச்சு, இன்னும் இந்த பொய்யை உடைக்க முடியலை. உடைக்கணும். அப்போ டெல்லியில் நடந்த அந்த பொய் உடைப்பு தமிழ்நாட்டிலும் நடக்கணும், நடக்கும். ஏன்னா அங்கே ஒன்று நடந்துருச்சுன்னா அதே மாதிரி தானே இங்கேயும் நடக்கும். அங்கேயும் மனிதர்கள் தானே இருக்காங்க. ஆ ஆ ஆ ஆ
இதில் ஒரு கே ஒரு சின்ன இதுங்கய்யா, இப்போ டெல்லி மக்கள் வந்து பத்து வருஷத்துலேயே வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு திருந்திட்டாங்க திருந்திட்டாங்க.
புரிஞ்சுக்கிட்டாங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆமாம், இன்னும் இன்னும் திருந்தலை, திருந்தணும்.
ஆனால் இங்கே இன்னும் அந்த மாதிரி ஐம்பது வருஷமாயும் திருந்தலையே.
அதுதான் அண்ணாமலை ஐபிஎஸ் அடி அடின்னு அடிக்கிறாரு. அடித்தா இந்த பாறையும் உடையும். டெல்லி பாறை உடைஞ்ச மாதிரி தமிழ்நாட்டில் திமுக பாறையும் உடையும், நான் உடைச்சிருவேன் அப்படின்னுட்டு அண்ணாமலை ஐபிஎஸ் சொல்லியிருக்கிறாரு. அது நடக்கும். வணக்கம் வணக்கம்.
ரொம்ப நன்றி.